தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை இன்று சந்தித்த அதிமுக அமைச்சர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவரது இல்லம் சாலிகிராமத்தில் உள்ள அதிமுக நிர்வாகிகள் இன்று சந்தித்தனர். பொதுவாக இவங்க பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்கு அவங்களா வந்து கேப்டன் அவர் இல்லத்தை சந்தித்து அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம் கேப்டன் எப்படி வாழ்ந்தாரோ அதுபோல தான் அவர் செய்த தான தர்மம் பல உண்டு. அதுபோல் கேப்டனின் இல்லத்தில் வந்து திரும்பியும் அதிமுக அமைச்சர்கள் எல்லோருமே கலந்து ஆலோசனை பேசி ஆலோசனை செயல் கூட்டத்தில் கூட்டணி வைத்துக் கொள்வோம் என்று செயல்பாடுகள் நடைபெற்றது என்று. அதுவும் கேப்டன் இல்லத்தில் பெரிய சந்தோஷமான விஷயம்தான். நம் தொண்டர்களோ ரசிகர்களோ எதுவும் வேண்டாம், எது செய்யலாதும் நன்மையாக தான் இருக்கும் நம்ம செய்ய போகிற ஒரு காரியம். அதனால் நம் கட்சி பணிகளை தொடரட்டும், நிர்வாகிகளாக இருக்கட்டும், தொண்டர்கள், ரசிகர்கள், அவங்கவுங்க பணியை அப்படியே நம்ம தொடருவோம். இதில் என்ன வேணாலும் வெற்றியோ தோல்வியோ மோதிதான் பார்ப்போம்னு நம்ம கேப்டன் சொல்லியிருக்கிறார். எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் கேப்டன் வழியில் கேப்டன் தொண்டர்கள் அப்படியே நடந்தால் போதும். கேப்டனை பொறுத்த வரைக்கும் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று லட்சியம் உள்ளவர். அதுபோல தான் நம் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் தேமுதிக தொண்டர்களும். கேப்டன் எவ்வழியோ அவ்வழிதான் அந்நியாரும்.